சார், இப்போ நில உச்சவரம்பு வழக்கு அப்படின்னு இருக்கு, அப்படின்னு என்ன சார்?
Land Ceiling Act, நில உச்சவரம்பு சட்டம். இதில் வந்து ஒரு தனிநபர் இல்லை ஒரு குடும்பம் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே சொத்துக்கள் வச்சுருக்க முடியாது. அதை தான் வந்து இந்த சட்டம் கட்டுப்படுத்தும். பொதுவாக இதோட நோக்கம் என்னென்னா நில சமத்துவம் ஏற்படுத்துதல், ஏழை எளிய மக்களுக்கு வந்து நிலம் போய் சேரணும் அப்படின்றது தான். ஏன்னா ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுடைய சுதந்திரத்துக்கு அப்புறம் பெரிய பெரிய ஜமீன்தார்ஸு அந்த மாதிரி ஆட்கள் இருந்தாங்க. அவங்கக்கிட்ட தான் நிலம் ஃபுல்லாகவே இருந்தது. ஏழை மக்களுக்கு ஒன்றுமே இல்லை. 95% மக்களுக்கு வந்து நிலங்கள் இல்லாமலும் அந்த 5% அதுக்கும் குறைவானவர்கள் நிலம் வச்சுருந்தாங்க. அவங்கக்கிட்ட தான் இவங்கெல்லாம் வேலை செஞ்சாங்க. அதனால் அதை வந்து சமநிலைப்படுத்துறதுக்காக தான் இந்த சட்டங்கள் வந்து வந்த சட்டங்கள் பார்த்திங்கன்னா Tamil Nadu land reforms fixation of ceiling on land act 1961, அதுக்கப்புறம் urban land ceiling and regulation act 1976, அதுக்கப்புறம் ஜமீன்தாரி அபாலிஷன் ஆக்ட்ஸ். இது வந்து ஜமீன்தாரி அபாலிஷன் ஆக்ட்ஸ் வந்து இந்த கடைசியில் சொன்னது பார்த்திங்கன்னா பல மாநிலங்களில் அந்த விஷயத்தை கொண்டு வந்தாங்க. இன்னும் பல மாநிலங்களில் வந்து வேறு வேறு மாதிரியான அந்த ஆக்ட் இருக்குது. இது வந்து நான் சொன்னது இந்த முதல்ல சொன்ன ரெண்டும் தமிழ்நாட்டுக்கு கட்டுப்படுத்துகிற அந்த லேண்டு சீலிங் ஆக்ட். ஸோ இதை மாதிரி பல்வேறு ஆக்ட் இருக்குது. இதில் ஒரு குடும்பம் எவ்வளோ வச்சுக்கலாம், இல்லை ஒரு கூட்டு குடும்பம் எவ்வளோ வச்சுக்கலாம், ஒரு நிறுவனம் எவ்வளோ வச்சுக்கலாம், ஒரு ட்ரஸ்ட்டு எவ்வளோ வச்சுக்கலாம், ஒரு ஹாஸ்பிட்டல் சம்மந்தமான ட்ரஸ்ட் எவ்வளோ வச்சுக்கலாம், ஒரு கோயில் எவ்வளோ வச்சுக்கலாம் அப்படின்ற நில உச்சவரம்பு சட்டம் தான் இந்த லேண்ட் சீலிங் ஆக்ட்.
சார், இப்போ வந்து இது எல்லா நிலங்களுக்கும் பொருந்துமா? இது வந்து கோயில் நிலம்னு சொல்கிறோம், இல்லை வந்து இது நஞ்சை நிலம், இது புஞ்சை நிலம் அப்படிலாம் சொல்கிறோம்ல, எல்லா நிலங்களுக்கும் பொருந்துங்களா?
இல்லை, இது வந்து விவசாய நிலம்னா ஒரு கணக்கு இருக்குது. இதே விவசாயம் இல்லாத நிலங்களுக்கு வேறு வேறு கணக்கு இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இண்டஸ்ட்ரினா ஒரு தனிநபர் இண்டஸ்ட்ரி வச்சுருக்காருன்னா அவருக்கு வேறு மாதிரியான சட்டங்கள், வேறு மாதிரியான அளவுகோல் இருக்குது. ஸோ இதெல்லாம் ஒரே மாதிரி கிடையாது. ஒரு ஒரு குடும்ப சொத்து அப்படின்ற கூட்டு குடும்பமாக இருக்காங்க அப்படின்னா அதுக்கு வந்து வேறு. ஒரு உதாரணத்துக்கு ஒரு 5 பேருக்கு குறைவாக இருக்கிறவங்களுக்கு வந்து அவங்க சுமார் ஒரு 15 ஏக்கர் வச்சுக்கலாம். இதே ஒரு ஒரு மெம்பர் ஆட் பண்ணும்போதும் 5-5 ஏக்கர் அவங்களுக்கு தனிநபர் அதை வச்சுக்க முடியும் அடிஷ்னலாக போனீங்கன்னா. அதுக்கப்புறம் அதுலேயும் வந்து ஒரு சீலிங் ஒரு 30 ஏக்கர் இந்த விவசாய நிலம்னு வச்சுக்கலாம். ஸோ இதை மாதிரி நிறைய கிளாசிஃபிகேஷன் இருக்குது. இது என்னென்னா ஒரு சில நேரங்களில் பினாமி பேரில் வாங்கிடுவாங்க. நிலம் இல்லாத ஏழைகள் பேரில் வாங்கி அந்த சொத்துக்கள்லாம் கையகப்படுத்தி வச்சுருப்பாங்க. அவர்கிட்ட எப்போதும் எழுதி வாங்கி வச்சுருப்பாங்க, இந்த நிலம் வந்து உங்களுக்கு சொந்தமாகலாம்ன்ற மாதிரி, அதோ அடகு போட்டோ ஏதாவது ஒன்று அந்த மாதிரி பண்ணிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி பினாமியெல்லாம் வந்து ஒழிக்கிறதுக்காக தான் அந்த லேண்ட் சீலிங் ஆக்டு இருக்குது.
இந்த சட்டத்தை மீறினால் என்ன தண்டனை கிடைக்கும் சார்?
என்ன தண்டனை? நிலத்தை எல்லாத்தையும் பிடுங்கிக்குவாங்க அரசாங்கம். அது வந்து அரசாங்க உடைமையாக்கப்படும். அதுதான் தண்டனை. வேறு ஒன்றும் பெரிய தண்டனைன்னு சொல்ல முடியாது. பட் பினாமி ஆக்டில் வந்து அது பனிஷ்மெண்ட்லாம் உண்டு. அதுக்கு வந்து சிறை தண்டனைலாம் உண்டு. நீங்கள் வந்து ஏன்னா அது பொருளாதார குற்றத்தில் வருது இல்லையா? பொருளாதார குற்றத்தில் வர்றதெல்லாம் வந்து அந்த கிரிமினல் ஆக்டில் வந்துடும் அது. அதனால் அவங்களுக்கு சிறை தண்டனையெல்லாம் வந்து உண்டு.
சார், இதே வந்து இந்த லேண்டை வந்து நம்ம பினாமி பேரில் வாங்கி வச்சுருந்தோம் அப்படின்னா அதுக்கும் இந்த தண்டனை பொருந்துமா?
கண்டிப்பாக அது வந்து சிறைவாசம் ப்ளஸ் அபராதம் இருக்கும், நிலம் ஃபுல்லாகவே பறிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த ஓனர்ஷிப் ரைட்ஸ் வந்து உங்கள்கிட்ட இருந்து போயிடும். பினாமி பேரில் வாங்கினீங்கன்னா அந்த ஓனர்ஷிப் ரைட்ஸ் வந்து திரும்ப நீங்கள் பெறவே முடியாது. ஸோ இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா Benami transaction prohibition act 1988 section 3, 5, 6ல் பினாமி நிலங்களை கையப்படுத்துவது. அந்த மாதிரி Tamil Nadu land reforms act 1961 section 22ல் பினாமி பெயரில் நிலம் வைத்திருப்பவர்களுக்கு தண்டனை. இந்த ரெண்டு சட்டத்தின் கீழே அது வந்துடும். அதனால் இது வந்து ரொம்ப இது ஒரு குற்ற செயல் தான்.
சார், இந்த சட்டம் யார் யாருக்கெல்லாம் பொருந்தாது அப்படின்னு இருக்குது சார்?
அதாவது இந்த சட்டம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரஸ்ட்டு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, கோயில் ட்ரஸ்ட்டு அவங்களுக்கு பொருந்தாது. அப்புறம் ஒரு சில அரசு நிலங்கள் அந்த பேரில் வந்து பார்த்திங்கன்னா லீஸுக்கு எடுத்திருப்பாங்க. லீஸுக்கு எடுத்தது வந்து அது பொருந்தாது. அதை மாதிரி industrial and educational institution, industrial educational இதெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இது நிறைய இது பொருந்தாது. கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் அரசாங்கமே எடுத்து அதை செய்யுது அப்படின்னா அதுக்கும் அது பொருந்தாது. ஸோ இதெல்லாம் ஒரு பொருந்தாத விஷயங்கள் லேண்ட் சீலிங் ஆக்டில். எது எது பொருந்தும் பொருந்தாதுன்றது வந்து அதில் வந்து நிறைய சட்ட நுழைவு சொல்லியிருக்கு. அதுக்காக தான் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து ட்ரஸ்ட் ஓப்பன் பண்ணி அந்த ட்ரஸ்ட்டில் லேண்டு வச்சுருப்பாங்க. எஜுகேஷனல் ட்ரஸ்ட்டு, ஹெல்த் சம்மந்தப்பட்ட ட்ரஸ்ட்டு, கோயில் சம்மந்தப்பட்ட ட்ரஸ்ட்டு, அதில் வந்து அந்த லேண்ட் சீலிங் ஆக்ட் வராததுனால அதில் வந்து வச்சுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது.
இது வந்து கவர்மெண்ட் ஏமாத்துற மாதிரி விஷயமா இல்லையா சார், ட்ரஸ்ட் ஓப்பன் பண்ணி வச்சுக்கிறது அப்படிங்கிறது?
ட்ரஸ்ட் ஓப்பன் பண்ணி வச்சுக்கிறது வந்து ஏமாத்துறதுன்னு ஆகாது இல்லையா? அந்த ட்ரஸ்ட்டை வந்து கவர்மெண்ட் எப்போனா எடுத்துக்கும் இல்லையா? அது வந்து பொதுமக்களுக்கு உண்டானது ட்ரஸ்ட். ஒரு ட்ரஸ்ட் ஓப்பன் பண்ணுறீங்க, எதுக்காக ஓப்பன் பண்ணுவீங்க? பொதுமக்களுக்கு உண்டான ஒரு சொத்து. அதனால் அதை ஆண்டு அனுபவிச்சுக்கலாம். ஓகே, அதை விட்டுட்டு அவங்க எல்லாத்தையும் தூக்கிட்டு அள்ளிட்டு போயிட முடியாது. ஓகே, அதை வந்து விற்கிறது கூட அவங்களுக்கு ட்ரஸ்ட்டில் இருக்க சொத்தை வந்து விற்கிறதுன்றது வந்து அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. நாளைக்கு பணமாக்கணும்னா ஆக முடியாது இல்லையா? ஆக அது கிட்டத்தட்ட அது பொது சொத்து மாதிரி தான்.
இப்போ இந்த விஷயங்கள் எல்லாமே பார்த்தோம் நம்ம. இதே இதில் வந்து இதை நீதிமன்றம் நாடி நம்ம வந்து இதை வழக்கு பதிவு செய்யணும்னா நம்ம எந்த நீதிமன்றத்தை நாடி வழக்கு பதிவு செய்ய முடியும் சார்?
இந்த லேண்ட் சீலிங் ஆக்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட் தான் வந்து அத்தாரிட்டி. ஹைகோர்ட்டில் தான் நீங்கள் அதை செய்ய முடியும். ஏன்னா அந்த அத்தாரிட்டி, எந்த அத்தாரிட்டி வந்து உங்களை அந்த பறிமுதல் செய்கிறாங்களோ அதெல்லாம் பார்த்து அதுபடி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஹைகோர்ட்டில் தான் உங்களுக்கு வரும். ஸோ இதில் ஸ்பெஷல் கோர்ட்ஸ் எல்லாம் கூட உண்டு. ஓகே, ஸ்பெஷல் கோர்ட்ஸ் ஒரு சில இடங்களில் வந்து நிறையா இருக்கும்போது ட்ரிபியூனல்ஸ் வந்து ஹைகோர்ட்டு நியமித்த ட்ரிபியூனல்ஸ் இருக்கும். அந்த ட்ரிபியூனலும் இதை விசாரிக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ இதை வந்து ஃபேக் ட்ரஸ்ட்டு அண்டு என்ஜிஓஸ்லாம் கூட இருப்பாங்க. அவங்களெல்லாம் வந்து அந்த லேண்ட் சீலிங் ஆக்டில் கொண்டு வர முடியும். அது அரசாங்க அதிகாரிகள் வந்து நினச்சா அதை வந்து பண்ண முடியும். அது சம்மந்தமாக உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கூட தாராளமாக நீங்கள் கமெண்ட் பண்ணலாம், இல்லை வாட்ஸ்அப் பண்ணலாம். நான் உங்களுக்கு உதவுறதுக்கு தயாராக இருக்கேன். நன்றி, வணக்கம்.